தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். அனைவரும் நலமா?
இருக்கும் பாரு எல்லாமே.
சவுண்ட் எடுக்கிறோம். எங்க கொடுங்க.
சாரி இந்தா. அம்மா அந்த மார்க்லேயே வைக்கிறியா நீ?
ஆமாங்க.
சரி டக்குன்னு அந்த மார்க் மட்டும் ஜூம் பண்ணு.
இல்லை கையில் எடுத்துக்கிறியாப்பா? பூ வாசி போன சாமிக்கு எடுத்துக்கிட்டு
Hi uncle,
கையில் எடுத்துக்கிறியா? கொஞ்ச நேரம்
happy
ம் சரி.
happy Karthigai Deepam,
எங்க வைக்கிற?
வாரம் வைக்கிறேன். முன்ன வச்சுக்கோ.
ஹாய் அப்பா. அப்பா நின்னுது.
happy Karthigai Deepam.
என்ன காமிக்கலையா?
நீ என்னமா இருக்கமா?
ம் சரி.
ஹாப்பி கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
அம்மா அப்பா வந்திருக்கு, மாரிமுத்து அங்கிள் வந்திருக்காங்க.
திருப்பக்கமே போய் நின்னுக்குனா எப்படி ஓடுவேன்?
ஓடுறேன் பாரு.
அம்மா
ஏய், என்ன எடுத்துட்டே வர? சொன்ன பேச்சு கேட்க மாட்டேன்ற.
மா தீபாவளி கொண்டாடுற. Super super.
Thank you thank you. அடுத்தது
இப்படி வச்சா நீ தூக்கவே தேவையில்ல.
அடுத்தது
அடுத்தது
குடு.
நான் நான் வைக்கணும்.
தீனி பண்டாரம்.
நான் வீடியோலே சொல்றேன் எப்படிம்மா சரசங்க அதுலயே இருக்கு.
ஏய் சும்மா சொல்றேன். எங்கம்மா இது? கொடுங்கப்பா, எடுத்து கொடுங்கப்பா.
அம்மா தீபாவளியோட இன்னைக்கு தான் வந்து பட்டாசு வெடிக்குது. தீபாவளி அன்னைக்கு
அன்னைக்கு உடம்பு சரியில்லை, இன்னைக்கு கொஞ்சம் நல்லா இருக்கிறேன்.
வாசிக்கா நைட்டு வரைக்கும் வந்துச்சுனாலே போட்டுருவேன் சொல்லிட்டேன். அதுக்கப்புறமா உங்ககிட்ட தந்துடுறேன். அம்மா பாட்டி பாட்டு எப்படி ரெண்டு? சரிடா சரிடா சரிடா. அம்மா எப்படிம்மா ரெண்டு வச்சா?
ரெண்டு எங்க வச்சு ஒன்னே வச்சு ஒன்னே எடுத்து ஒன்னே எகிரிச்சு, அவ்வளோதான்.
மா பத்து ஆ ஆளை விட்டு நான் வரல.
பட்டு வாடா பட்டா துடிக்கிறா பட்டு.
அழகு பையன் அழகு பையன் அழகு பையன்
நவரு நவரு.
ஏமா இன்னைக்கு நீங்க அவங்க எங்கேயோ மத்தியானம் போனாங்க வரல.
அழகு பையன்.
மியூட் பண்ணி கூப்பிடல.
மியூட்.
ஆ.
வரோம் இன்னைக்கு எல்லாரும் உடனே வரோம்.
அவங்க வீட்டாண்ட, பக்கத்து வீட்டாண்ட. அம்மா ஒதுங்கிக்கோமா.
போட்டா
எனக்கு தெரியுது. அம்மா அது கீழே விழுந்துச்சுமா.
குடும்பம் இன்னொரு சங்கு சக்கரம் குடும்பம் சீக்கிரம்.
நான் சங்க சக்கரம்
மம்மி
ரைட்னா மறையுதா? அம்மா உள்ள திப்பு திப்புன்னு ஓடுது. ஏன் என்கிட்ட அக்கா.
இப்போ பார் பட்டு
அந்த விளக்கு அவிஞ்சு போயிட்டு இருக்குது பாரு, பத்த வைங்கம்மா.
நான் பத்துக்கிறேன்.
ஆசிகா ஆமா என் கை பிடிமா ப்ளீஸ் மூணு அவர் கம்மி
மத்தாப்பு பிடிக்கிறதுக்கு ஒரு ஆள் ஹெல்ப்பரா? நான் பண்ண மாட்டேன் ஹெல்ப்பு.
அம்மா என் கையில இருக்கு, கையில இருக்கு, சமைச்சுக்கிறான்.
சங்கு சக்கரம் வச்சுக்கோ.
பட்டு பயந்து உள்ளே
ஓ தூங்கிட்டோம்.
படுத்து தூங்கிட்டான். அவன் உள்ள போய் உக்காந்துங்களாம். அம்மா தெரியுது. என் அம்மா பட்டு மேலே நெருப்பு உள்ளதுமா.
எனக்கு தெரியாதா?
ஆசிகா வா, எனக்கு கைப்புடி ஆசிகா, கைப்புடி ஆசிகா, ஆசிகா ப்ளீஸ் ஆசிகா, கைப்புடி ஆசிகா, பயமா இருக்கு ஆசிகா, அம்மா கைப்புடிமா ப்ளீஸ்மா. ஆசிகா உள்ளே வெடிக்காத, வா வெளியே.
ஏய் உள்ளெல்லாம் எதுவுமே பண்ணக்கூடாது, வாங்க வெளியே.
அங்க பேரு உள்ள வா.
இன்னும் வாய ஆடுவியா? சொன்ன பேச்சு கேட்கணும்.
ஏய் அடிச்சு விடுங்க லைவ்ல.
சொன்ன பேச்சு கேட்கணும்.
அம்மா ஓடுறாங்களா?
ஏய், இந்தாட்ட வேற இதெல்லாம் பத்த வைமா.
அம்மா மாரிமுத்து அங்கிள் குட்டு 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 குட்டுன்னு
ஏம்மா?
இந்தாட்ட வழி விடு.
ஓடுறாங்களாம். ஒய் ஒய்
ஓடுறாங்களாமா? அண்ணா ஓடாதீங்க ஓடாதீங்க, ஏன் ஓடுறீங்க?
இங்க பாரு, எத்தனை பொம்மை கிஃப்ட்டு. ஒய் ஒய்.
எப்படி இப்படிங்களா?
அம்மா எனக்கு பயமா இருக்குமா.
இப்ப என்ன வெடிக்கிறேன்னு யாருக்கு தெரியும்?
இந்த இதுதான் வெடிக்கிறேன்.
ஆசிகா ஆசிகா கைப்புடி ஆசிகா ஆசிகா கை கைப்புடி ஆசிகா பட்டா செலவு
வழி விடு. பட்டுங்க ஓட்டானே. உட்காந்துக்கிறான். மா
நான் ஓடுற பக்கம் தான் போகணுமா? அதுவும்
ஏதோ அவ்வளோதானே
மா யார் பத்தாயிரம் இருக்க நீ காசு மீச சொல்ல பயமா ஜஸ்ட் மிஸ்ல தப்பிச்சிருக்கிற.
புரிஞ்சுச்சா?
உழுதுச்சா மேல?
இல்லையே, அது அந்த பக்கம் போயிடுச்சு சந்துல.
எதற்கு அந்த மாதிரி கத்துறீங்க? அப்பா என்ன ப இது அது என்னது
ஆ
மத்தாப்ப வச்சு பக்கம் வராப்பா.
மலை.
யார் நாலு பேரு?
பட்டு நம்ம எல்லாரும் சேர்ந்து சவுண்ட் வந்துருச்சுங்களா?
சவுண்ட் வரவில்லை. அம்மா, தயவு செஞ்சு இப்ப யாரும் வராதீங்க ப்ளீஸ். நான் சங்கு சக்கரம் வைக்கிறேன்.
ஆ வச்சுட்டு ஓடியாந்துட்டு பார்க்கலாம். நெருப்பங்க.
வெயிட் பண்ணுமா அம்மா. ஏய்
சவுண்டு வரவில்லை. வருதுண்ணா வருதுண்ணா.
ஏய், போட்டு. பயமா இருக்குமா? ஆ.
தங்கச்சி.
அது என்ன முன்னாடி ரெண்டு ரெண்டாமா?
ஆமா, அது பத்த வைக்காத கூட வந்து வச்சுட்டான் முன்ன.
ஆமாவா?
ஆ, பத்த வச்சுட்டு அப்படியே ஓட்டு, அதனால அது பத்திக்கிச்சு.
நான் மியூட் எடுக்காதே இந்த சொன்னாலாம்.
ம் ம்
சவுண்ட் வரல தங்கச்சின்னு சொன்னாங்களா, நான் எடுத்துக்கிட்டேன்.
ம் ம் தென் அவ்வளோ கமெண்ட் வருது. தங்கச்சி நோ சவுண்டு. எல்லாம் நலமா இருக்கீங்களாக்கா? யாரு? மணி எல்லாம் நலமா இருக்குங்க மணி. ஹாப்பி தீப
தீபாவளி.
ஆமாம், கார்த்திகை தீபாவளி தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
இப்போ சவுண்டு வருது. ஓகே.
யார் பாப்போம்.
அம்மா
இன்னொன்று கொடுப்பா, இது பத்தல.
உங்களே. ஆ, இதுதான் ஃபர்ஸ்ட்.
பத்தல. அது அடிக்கடி அப்படிதான் வந்துடும்.
லைவ்ல தெரியுமாண்ணா?
கை மட்டும் கை மட்டும்
தெரியலையே. ஏய் புடவை
திடீர்னு அம்மா இந்தா.
சரி, கொஞ்சம் கொஞ்சம்
பேசல. இந்தா. ஆ, வந்து போச்சு.
லைனாக இருக்கிறது இல்லையா?
ம்.
ஒருத்தரே பட்டாசு வச்சா எப்படி? மணி அங்கிள் கேட்டிருக்காங்க.
ஏ இந்த இருந்தது ரெண்டுமே பற்றிக்கிச்சா?
ஒருத்தரே பட்டாசு.
மூ உன் தீபம் ஒன்று கூட தெரியல. தெரியும், இது காமிச்சினார் ஒரு ரவுண்டு.
ஒருத்தரே பட்டாசு.
என்ன பண்ணுறது, உங்கள் மருமகமாரெல்லாம் ஒழுங்கா இது பண்ண மாட்டேன்றாங்க. நான் என்ன பண்ணட்டும்? தெரியுதா தீபம்? பாரு, எல்லா தீபமே தெரியும். ஓ நவஞ்சு போச்சு. ஓ நவியில் பட்டு போ போ, பட்டாசு வைக்கிறாங்க, போ போ. தெரிஞ்சா சாமி கும்பிட்டுக்கோ. தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். அஞ்சு லைக் இருந்தது நாலு லைக் ஆகி போச்சு. ஓகே பாய் உறவுகளே, thank you இவ்வளோ நேரம் சப்போர்ட் பண்ணவங்களுக்கு.